இங்க ஒருத்தன் பார்க்ல ஜாக்கிங் போயிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்ணா கால் டாக்ஸின்னு சொல்லி ஒருத்தன் பேசுறான். இவன் ராங் நம்பர்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண போறப்ப பின்னாடி வயலின் சவுண்ட் கேக்குது. அது கேட்டது இவன் அந்த டாக்ஸி டிரைவர் கிட்ட அவனோட லொகேஷனை கேக்குறான். அந்த டாக்ஸி டிரைவரும் லொகேஷன் அனுப்புறான். இவன் அந்த லொகேஷனை ஓபன் பண்ண போறப்ப இவனோட போனை ஒருத்தவன் புடுங்கிட்டு ஓடிடுறான். இப்ப அவன் பின்னாடியே போய் அவனை துரத்தி பிடிக்கிறான். அப்புறம் தான் தெரியுது அந்த திருடன் இவனுக்கு சின்ன வயசுலயே தெரிஞ்சவன் அப்படின்னு. இவன் சின்ன வயசா இருந்தப்ப இவனுக்கு ஒரு பொண்ணு ஃப்ரெண்டா இருந்திருப்பா. அந்த பொண்ணுக்கு இவன் தான் வயலின் வாசிக்க கத்து கொடுத்திருப்பான். ஒரு நாள் அந்த பொண்ணோட அப்பா டிரான்ஸ்பர் ஆகி வேற ஊருக்கு போறப்ப அந்த பொண்ணு அவளோட நம்பர் எழுதி ஒரு ரூபா நோட்ல இவன் கிட்ட கொடுத்திருப்பா. அந்த ரூபா நோட்டையும் இந்த திருடன் தான் திருடிட்டு போயிருப்பான். அதனால அந்த பொண்ணை இவனால கண்டுபிடிக்க முடியாம போயிருக்கும். அந்த டாக்ஸி டிரைவர் கால் பண்ணப்ப அங்க வாசிச்சுக்கிட்டு இருந்த வயலின் மியூசிக் இவன் கத்து கொடுத்ததா தான் இருக்கும். இப்ப இவன் அந்த போனை கண்டுபிடிச்சி அந்த லொகேஷனுக்கு போய் பார்த்தா அந்த பொண்ணு அங்க இல்ல, அவ ஆல்ரெடி கிளம்பிட்டான்னு சொல்றாங்க. இப்ப இவன் சோகத்துல அந்த வயலின் எடுத்து அந்த டியூனை வாசிக்கிறான். இது தூரத்துல இருந்து கேட்டு அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு ஓடி வரா. அவ வந்து பாக்குறதுக்குள்ள இவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். அந்த இடத்தை விட்டு இவன் போகலாம்னு நினைக்கிறப்ப ஒரு ரூபா நோட்டு காத்துல பறந்து இவன் கிட்ட வருது. அதை எடுத்து பார்த்தா சின்ன வயசுல இவன் கிட்ட இருந்து திருடு போன நோட்டு தான் இது. அதுல இருக்கிற போன் நம்பருக்கு கால் பண்ணி அந்த பொண்ணு கிட்ட தான் இங்க இருக்கிற விஷயத்த சொல்றான். இப்ப அந்த பொண்ணு வந்து இவனை பாக்குறா. பார்த்து ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா இவங்க ஏற்கனவே மீட் பண்ணி ஒருத்தரை இன்னொருத்தர் லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா இவங்களுக்குள்ள சொல்லிக்காம இருந்திருப்பாங்க. இப்படியோ ரெண்டு பேர் கடைசியா ஒண்ணு சேர்ந்துடுறாங்க.